ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? வேற லெவலுங்க நம்ம விஜயோட பர்ஃபார்மன்ஸு. விஜய் வந்து மேலே வந்து ஒர்க் அவுட் பண்ணினே இருக்கிற டைமில் என்னடா நம்ம ஆள் இன்னும் ஆளை காணுமே, காஃபி குடிக்கணும் போல தோணுது, கேட்டால் ஏதாவது சண்டை போடுவா, வேண்டாம் வேண்டாம் விட்டுரு, அப்புறமா ஏதாவது கேட்டு நம்ம வாங்கிக்கலான்ட்டு அந்த இடத்துல உட்காந்து இருக்கிற டைமில் வந்து நம்ம காவேரி வந்து விஜய்க்கு வந்து கீழே வந்து பிளாக் காஃபி ரெடி பண்ணினே இருக்கிற டைமில் வந்து மேலே எடுத்துன்னு வரும்.
ரெண்டு பேரும்.
விஜய் ஃபோன் பேசினே இருப்பார். காவேரியை பார்த்த உடனே அந்த ஃபோனை அப்படியே கட் பண்ணிட்டு உடனே காஃபி வாங்குறாரு. விஜய் வந்து கேட்கும், என்ன பாஸ் ஃபோன் பேசினிருந்தீங்க, நான் குரலை கூட கொடுக்கல, அதுக்குள்ளேயே காஃபி வாங்கிட்டீங்க பாஸ்ன்னும் போது, இல்லை காவேரி எனக்கு ஒரே தலைவலி, ஏன் என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னும் போது, இல்லை இல்லை நீ நிறைய வேலையாக இருப்ப, உன்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணோன்ட்டு தான் நம்ம, அதெல்லாம் என்ன பாஸ் என்கிட்ட கேட்கறதுல நீங்கள் ஏன் வெக்கப்படுறீங்கன்ட்டு நம்ம காவேரி வந்து அப்படியே ரொம்ப சமாதானமாக பேசும்போது அப்போ விஜய் வந்து சொல்லுவார், சரி எனக்கு பிடிச்ச ஓ பூரி பண்ணிட்டு அந்த சென்னை மசாலா பண்ணிடுறியான்னும் போது, பாஸ் என்ன பாஸ் கேட்ட உடனே உடனே வேலை வைக்கிறீங்கன்னும் போது, பத்தியா நீ தான் கேளுன்ற, கேட்ட உடனே வேலைன்ற, வேண்டாம் விட்டுருமா நான் பாட்டிக்கிட்டே கேட்டுக்கிறேன்னு விஜய் சொல்லுவார். இவங்களோட லொல்லுக்கு அளவே இல்லைங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.